ஒருவேளை அவன் அதை என்கிட்ட நேரடியா எதிர்பார்க்கறானோ
என்று சர்வேஷ் தனக்குள் யோசித்துக் கொண்டு தேநீர் கோப்பையை காலி செய்தான். சூர்யா பி ஆர் குழுமத்தின் ஆடம்பரமான அலுவலகத்தின் முதல் தளத்தில் காத்திருந்தான். ஆனால் நந்திதா அவனை அங்கிருந்து வெளியேறச் சொன்னபோது சூர்யாவுக்கு மிகவும் அவமானமாக இருந்தது. அவன் தோல்வி செய்தியுடன் திரும்பி வந்து தீரஜிடம் நடந்ததை சொன்னபோது தீரஜின் முகம் கோபத்தால் சிவந்தது. தீரஜ் முற்றிலும் உதவியற்றவனாக இருந்தான். இப்போது அவனுக்கு வேதிகாவை அழைப்பதை தவிர வேறு வழியில்லை. மறுபுறம் வேதிகா தன் தாத்தாவுடன் ஷாப்பிங் செய்து கொண்டிருந்தாள். அப்போது அவளுடைய தொலைபேசி ஒலித்தது. வேதிகா தன் பாக்கெட்டிலிருந்து போனை எடுத்து பார்த்தாள். தீரஜிடமிருந்து அழைப்பு வருவதை பார்த்தாள். வேதிகா அழைப்பை எடுத்து ஸ்பீக்கரை ஆன் செய்தாள்.
ஹலோ அண்ணா, என்ன விஷயம்?
இன்னைக்கு உன் அண்ணனுக்கு ஒரு உதவி தேவை. உன்னால மட்டும்தான் செய்ய முடியும். எனக்காக செய்வியா?
என்னண்ணா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
அம்மா, அது வந்து என்ன விஷயம்னா, எங்களுக்கும் பிஆர் குரூப் ஆஃப் கம்பெனிஸுக்கும் ஒரு அக்ரிமெண்ட் சைன் ஆயிருக்கு. அதை நீ தான் டீல் பண்ணணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். நாளைக்கு நீ பிஆர் குரூப் ஹெட் ஆஃபீஸுக்கு போய் அவங்க கிட்ட இதை பத்தி பேசணும். நியூ பேக்கேஜ் அக்ரிமெண்ட்ல நீ கையெழுத்து போடணும்.
என்று சொன்னதை கேட்டதும் நேற்று இரவு சர்வேஷ் சொன்னது எல்லாம் திடீரென்று வேதிகாவின் மனதில் மின்ன ஆரம்பித்தது. அத்துடன் வேதிகா பல்லை கடிக்க ஆரம்பித்தாள். அவள் ஒலிபெருக்கியிலிருந்து தொலைபேசியை எடுத்துவிட்டு சொன்னாள்,
சாரி அண்ணா, நீ இந்த விஷயத்த சூர்யா கிட்டேயே ஒப்படைச்சிருந்தா எப்பவோ இந்த விஷயம் முடிஞ்சிருக்கும். வேற யாரையும் அவருக்கு பதிலா மாத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். சூர்யா கிட்ட பொறுப்பு கொடுத்துருங்க. ம் சரி போலாம், எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் அப்புறம் பேசுறேன்.
உன் அண்ணன் கிட்ட என்ன சொல்ற வேதிகா? இதோட பின் விளைவுகள் என்னவா இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
என்று கடிந்து கொண்டார். அவரை பொறுத்தவரை வேதிகா தனக்கு வந்த ஒரு நல்ல வாய்ப்பை தீரஜ் அவளை அழைத்து அவளிடம் கேட்டான். ஆனால் வேதிகா மறுத்துவிட்டாள். வேதிகா தனது தொலைபேசியுடன் கடையிலிருந்து வெளியே வந்தாள். அதியமான் கோபத்தில் கால்களை தட்டிக்கொண்டே வேதிகாவை சிறிது நேரம் தனியாக விட்டுவிட்டார். வேதிகா சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு மாலில் உட்கார இடம் கிடைத்த இடத்தில் அமர்ந்தாள். அவள் போனில் சர்வேஷுக்கான மெசேஜை டைப் செய்ய ஆரம்பித்தாள். மறுபுறம் சர்வேஷ் விக்ரமுடன் போனில் பேசிக் கொண்டிருந்தான். அவர்கள் இருவரும் இன்று ஒன்றாக மதிய உணவு சாப்பிட திட்டமிட்டிருந்தனர். சர்வேஷ் அழைப்பை துண்டித்தவுடன் வேதிகா தனக்கு மெசேஜ் அனுப்பியிருப்பதை கண்டான். அதில், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு தீரஜ் அண்ணா கிட்ட இருந்து போன் வந்தது. இப்போ நான் பிஆர் குரூப்புக்கு ஒத்துழைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தான். நான் மறுத்துட்டேன். இப்போ நான் என்ன செய்யணும் என்று வேதிகா மெசேஜ் அனுப்பியிருந்தாள். சர்வேஷ் இந்த செய்தியை படித்ததும் அவரது இதயம் மகிழ்ச்சியால் துள்ளியது. தன் மனைவி தன் பேச்சை கேட்டு கீழ்ப்படிய ஆரம்பித்ததில் சர்வேஷ் மகிழ்ச்சி அடைந்தான்.
இப்போதைக்கு நீ கொஞ்சம் வெயிட் பண்ண, கவலைப்பட வேண்டாம். உன் அண்ணன் திரும்ப உன்னை காண்டாக்ட் பண்ணுவான், இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு. ஆனா அவங்க உனக்கு நல்லதுன்னு பேசுற வரைக்கும் நீ ஒத்துக்காத. உனக்கு ஏதாவது கொடுத்தா மட்டுமே ஒத்துக்க.
இந்த செய்தியை அனுப்பிய பிறகு சர்வேஷ் தனது செல்போனை சட்டைப்பையில் வைத்துக் கொண்டு தனது அலுவலகத்தை விட்டு வெளியேறினான். சர்வேஷ் தனது மின்சார ஸ்கூட்டரில் நேராக ஹோட்டல் சஃபேரை நோக்கி சென்று கொண்டிருந்தார். சர்வேஷ் ஹோட்டல் சஃபேரை அடைந்த போது ஹோட்டல் உரிமையாளர் விக்ரம் ஏற்கனவே மதிய உணவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். முழு மேஜையும் உணவு வகைகளால் நிரம்பியிருந்தது. சர்வேஷ் எப்போது வரை தனது உண்மையான அடையாளத்தை எல்லோரிடமிருந்தும் மறைப்பான்? அவரது ரகசியம் அனைவருக்கும் வெளிப்படுமா? வேதிகா தனது சகோதரர் தீரஜுக்கு முன் என்ன நிபந்தனைகளை வைப்பாள்? சர்வேஷ் மாஃபியா சாம்ராஜ்யத்தின் தலைவன் என்ற பொறுப்பை கையாள முடியுமா?
Welcome tiger, வா.
இங்க உட்காரு.
விக்ரம் சர்வேஷை பிரதானமாக இருந்த நாற்காலியில் உட்காரச் சொன்னார். அவரும் சர்வேஷின் அருகில் இருந்த நாற்காலியில் அமர்ந்தார். அதன் பிறகு விக்ரம் கைத்தட்டியவுடன் கருப்பு உடையில் ஒரு மனிதன் அறைக்குள் நுழைந்தான். அவன் கையில் ஒரு சிறிய பெட்டி இருந்தது. விக்ரம் அந்த மனிதனின் கையிலிருந்து பெட்டியை எடுத்து சர்வேஷை பார்க்க ஆரம்பித்தான். அந்த மனிதன் அங்கிருந்து சென்ற பிறகு விக்ரம் பெட்டியை சர்வேஷை நோக்கி நீட்டி,
நான் இதை உனக்காகவே தயாரிச்சேன். கடந்த பதினெட்டு வருஷமா இந்த நம்பிக்கையை என்னோட சுமந்துகிட்டு இருக்கேன். ஆனா இப்போ அது யாருக்கு சொந்தமோ அவங்க கைக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு.
இல்ல அங்கிள், இப்ப என்னால இதை ஏத்துக்க முடியாது.
நீ இப்படி சொல்றதால எந்த பிரயோஜனமும் இல்ல டைகர். நீ கொஞ்சம் பலவீனமா இருக்க. இதுக்கு மேலையும் பலவீனம் ஆயிடக்கூடாது. அதனாலதான் நான் உனக்காக இதை கண்டுபிடிச்சேன்
என்று விக்ரமின் வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் வந்தவுடன் அவரது தொலைபேசி ஒலிக்கத் தொடங்கியது. தொலைபேசியை எடுத்ததும் விக்ரமின் முகபாவங்கள் மிகவும் தீவிரமானது. அழைப்பை துண்டித்த பிறகு விக்ரம் சர்வேஷிடம்,
சாரி டைகர், இன்னைக்கு நீ தனியா தான் லஞ்ச் சாப்பிடணும்னு நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை வந்துருச்சு. நான் உடனே போய் ஆகணும். இந்த கிஃப்டை வாங்கிக்க. நான் உனக்கு அட்வான்ஸா கொடுக்குற பர்த்டே கிஃப்டா வச்சுக்கோ.
எனக்கு புரியுது, சீக்கிரமா போய் உங்க வேலையை முடிங்க. நான் இதை ஏத்துக்கிறேன். அட்வான்ஸா கொடுத்ததுக்கு thanks.
சரி டைகர், சீக்கிரமாவே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து லஞ்ச் சாப்பிடலாம்.
இதை சொல்லிவிட்டு விக்ரம் அறையை விட்டு வெளியேறினான். சர்வேஷின் கண்கள் அந்த சிறிய பெட்டியின் மீது பதிந்திருந்தன. லேசான புன்னகையுடன் அவன் பெட்டியை எடுத்து தன் பாக்கெட்டில் வைத்தான்.
விக்ரம் அங்கிளுக்கு திடீர்னு என்ன வேலை வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. இது ஒரு சின்ன விஷயம், அவரால் சுலபமா தீர்த்து வைக்க முடியும்னு நம்புறேன்
என்று யோசித்தபடியே மதிய உணவை முடித்த பிறகு சர்வேஷ் நேராக தனது மின்சார ஸ்கூட்டரில் வீட்டிற்கு புறப்பட்டான். வீட்டை அடைந்ததும் அந்த பெட்டியை திறந்தவுடன் அதிலிருந்து ஒரு வித்தியாசமான வாசனை வரத் தொடங்கியது. அந்த வாசனையை முகர்ந்ததும் சர்வேஷின் மனம் அதிர்ந்தது. அந்த வாசனை அவனுக்கு மிகவும் கவர்ச்சியாக இருந்தது. அந்த பெட்டியில் ஒரு கேப்சூல் இருந்தது. அதை பார்த்ததும் சர்வேஷின் மனதில் பல வகையான கேள்விகள் எழத் தொடங்கின.
இது என்ன? இது ஏதாவது மருந்தா? இதை சாப்பிட்டா என் உடம்புக்கு பலம் கிடைக்குமா? ஆனா டிவியில காட்டுற மாதிரி இது ஏதோ மூலிகை மாத்திர மாதிரி இருக்கு. யாரோ விக்ரம் அங்கிளை முட்டாளாக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்
என்று யோசித்த சர்வேஷ் அந்த மருந்தை எடுத்துக்கொள்ள முடிவு செய்தான். அவன் மாத்திரையை வாயில் போட்டவுடன் தண்ணீர் தேவைப்படாமல் கேப்சூல் உடனடியாக உருகி அவன் தொண்டைக்குள் சென்றது. திடீரென்று அவன் அதிர்ச்சி அடைந்தான். அவன் பயந்து போனான். ஏன் மாத்திரையை எடுத்துக்கொண்டோம் என்று வருந்தினான். விக்ரம் தனக்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டார் என்றாலும் மாத்திரையில் ஏதோ பிரச்சனை இருப்பதாக சர்வேஷ் உணர்ந்தான். அது அவனை கொன்றுவிடுமோ என்று பயந்தான். மாத்திரையை வாந்தி எடுக்க வேண்டும் என்று அவன் யோசித்துக் கொண்டிருந்த போது திடீரென்று அவனுக்கு வயிற்றில் ஒரு கூர்மையான வலி ஏற்பட்டது. சில நொடிகளில் அவன் உடல் முழுவதும் நடுங்கத் தொடங்கியது. சிறிது நேரத்திலேயே சர்வேஷ் மயக்கமடைந்தான். அவன் கண்களை திறந்தபோது இரவு நெருங்கிவிட்டது. சர்வேஷ் குழப்பத்தில் இருந்தான். எங்கிருந்தோ ஒரு வாசனை வந்தது. சர்வேஷ் அப்போதுதான் கண்களை திறந்திருந்தான். திடீரென்று அவருக்கு கடுமையான துர்நாற்றம் வீசத் தொடங்கியது. இந்த நேரத்தில் அவரது உடல் முழுவதும் ஒரு விசித்திரமான மஞ்சள் நிற ஒட்டும் திரவம் நிரம்பியிருந்தது. அவனது உடைகள் முழுவதுமாக நனைந்து துர்நாற்றமும் வீசியது. அது மிகவும் அருவருப்பாக இருந்தது.
ஐயோ கடவுளே, என்ன இது?
அவனுக்கு யோசிக்க நேரமில்லை. குளிக்க குளியலறைக்கு சென்றான். அவன் உடலை சரியாக சுத்தம் செய்ய ஒரு மணி நேரமானது. அவன் புதிய ஆடைகளை அணிந்து குளியலறையிலிருந்து வெளியே வந்தான். வெளியே வந்த பிறகு வீட்டை சுத்தம் செய்தான். மயக்கமடைந்த பிறகு அவன் விழுந்த இடத்தில் மஞ்சள் நிற திரவம் குவிந்திருந்தது. அங்கிருந்து மோசமான வாசனை வந்தது. அதை சுத்தம் செய்ய சர்வேஷ் இன்னும் அரை மணி நேரம் எடுத்தான்.
யாரோ விக்ரம் அங்கிளை முட்டாளாக்கியிருக்காங்க.
இந்த மருந்து எனக்கு அதிக வலியை கொடுத்துருக்கு. இதுக்கு மேல இந்த நாத்தம் வேற. இந்த மருந்து இன்னும் எத்தனை சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்க போகுதுன்னு எனக்கு தெரியல
என்று சர்வேஷ் யோசித்தான். அறை சுத்தம் செய்யப்பட்டவுடன் வேதிகாவும் அதியமானும் வீடு திரும்பினார்கள்.
சர்வேஷ், டின்னர் ரெடி பண்ணிட்டியா?
எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை அதிகமா இருந்ததால டின்னர் செய்ய முடியல. இன்னைக்கு நாம ஏன் வெளியில போய் சாப்பிடக்கூடாது?
இதுக்கு முன்னாடி இப்படிலாம் நீ சாக்கு சொல்லி நாங்க கேட்டதே இல்லையே. தினமும் நீ வீட்டுல தானே இருப்ப, செய்யறதுக்கு எந்த வேலையும் இருக்காது. இப்ப என்ன சார் ரொம்ப பரபரப்பாயிட்டாரோ?
என்று அதியமான் கேலி செய்தபடியே சர்வேஷை பார்க்க அவரது முகத்தில் ஒரு போலி புன்னகை வந்தது. வேதிகாவால் சர்வேஷ் சொன்னதை ஜீரணிக்க முடியவில்லை. ஆனால் கடந்த சில நாட்களாக சர்வேஷின் மாறிவரும் நடவடிக்கையை பார்த்து வேதிகாவால் சர்வேஷை மறுக்க முடியவில்லை. அதனால்தான் வேதிகா இயல்பாக,
நானும் கொஞ்ச நாளா வெளியே சாப்பிட போலான்னு யோசிச்சுட்டு தான் இருக்கேன். சரி, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் வெளியே டின்னருக்கு போறோம், ஓகேவா?
வேதிகாவின் இந்த செயலால் அவள் தனக்கு உதவுகிறாள் என்பதை சர்வேஷ் புரிந்து கொண்டான். சர்வேஷின் இதயம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. அவன் வேதிகா வாங்கி வந்த அனைத்து பொருட்களையும் எடுத்துக்கொண்டு அறையை நோக்கி அவளை பின்தொடர்ந்தான்.
இதெல்லாம் என்ன பொறுப்பும் ஒரு விஷயம் தானே. நீ எப்பவும் சாப்பாடு சமைக்கிற, ஆனா இப்ப என்னாச்சு? சோம்பேறியா இருக்காத, இல்லனா உன்னால சாப்பாடு சமைக்க முடியாது. தினமும் சாக்கு போக்கு சொல்றத நிறுத்து.
ம் சரி.
பிறகு வேதிகா ஒரு புதிய விஷயத்தை பேச ஆரம்பித்தாள்.
நாளைக்கு மறுநாள் தீரஜ் அண்ணாவோட பிறந்த நாள். அடுத்த ரெண்டு நாளுக்குள்ள நீங்க அவருக்கு ஒரு நல்ல பரிசு வாங்கணும்னு ஞாபகத்துல இருக்கட்டும். ரொம்ப சீப்பான கிஃப்டா கொடுக்க கூடாது. அதனால அதை வாங்குறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிங்க. இல்லைன்னா எப்பவும் மாதிரி இந்த முறையும் நான் சங்கடப்பட வேண்டி இருக்கும்
என்று வேதிகா கேட்டுக்கொண்டாள். ஹோட்டல் சிட்டி பேலஸ், தீரஜின் பிறந்த நாள். சர்வேஷ், வேதிகா, அதியமான் தீரஜுக்கு பரிசுகள் வாங்க வேண்டியிருந்ததால் அனைவரும் தனித்தனியாக அந்த இடத்தை அடையப் போகிறார்கள். வேதிகாவும் அதியமானும் சரியான நேரத்தில் வந்தார்கள். ஆனால் சர்வேஷ் இன்னும் வரவில்லை. வேதிகா அவனுக்காக காத்திருந்தாள். இந்த முறை அவர் கொடுக்கும் பரிசு மிகவும் அற்புதமாக இருக்கும் என்று சர்வேஷ் வேதிகாவிடம் உறுதியளித்திருந்தான். ஆனால் அதன் பிறகும் வேதிகாவின் மனதில் ஒரு பதட்டம் இருந்தது. சர்வேஷ் கையில் ஒரு சாதாரண மரப்பெட்டியுடன் அங்கு வந்ததைக் கண்டு வேதிகாவின் முகம் மகிழ்ச்சியில் பிரகாசித்தது.
என்ன சர்வேஷ் இது? அட்லீஸ்ட் இந்த பெட்டியை கிஃப்ட் ரப் பண்ணியாவது வைங்க.
ஏய், இந்த பெட்டியை நான் அப்படியே அவனுக்கு கொடுக்கணும். அதை கிஃப்ட் ராப் பண்ணி வாங்கலாம் எனக்கு நேரம் இல்லை. விடு, எப்படியும் இந்த பெட்டி முக்கியம் இல்லை. இந்த பெட்டிக்குள்ள இருக்கிற பொருள் தான் முக்கியம்.
எல்லாரும் அண்ணாக்கு கிஃப்ட் கொடுக்க ஆரம்பிச்சதும் நீ ரகசியமா உன் கிஃப்ட மத்தவங்க கிஃப்டோட வச்சிடு. இந்த தடவை எந்த டிராமாவும் வேண்டாம். நான் ஏற்கனவே டயர்டா இருக்கேன்.
ஒன்றும் டென்ஷன் வேண்டாம், பாத்துக்கலாம்.
தீரஜின் விசுவாசமான நண்பர் சூர்யா இதையெல்லாம் பார்த்துக் கொண்டிருந்தான். சர்வேஷை அவமதிக்கும் இந்த பொன்னான வாய்ப்பை அவர் தவறவிடக்கூடாது என்பதற்காக அவர் வந்து சர்வேஷின் அருகில் நின்று, இதோடா டெலிவரி பாய் இங்க வந்துட்டான்.
சூர்யா, சர்வேஷ் என் புருஷன். அவரை கிண்டல் பண்ணா அவ்வளவுதான், ஜாக்கிரதையா இரு.
வேதிகா, நான் உன்னை ஹர்ட் பண்ண விரும்பல. ஆனா இந்த ஆள் இப்போ உன்ன மாதிரி ஒரு கோடீஸ்வர பொண்ணை கல்யாணம் பண்ணின அப்புறமும் எப்பதான் பிச்சைக்கார மாதிரி வாழ்றதை நிறுத்துவாங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். சர்வேஷ், நீ கண்டினியூ பண்ணு, நான் இங்க எந்த சீனும் போட விரும்பல என்று சொல்லியபடியே திடீரென்று சூர்யா எழுந்து சர்வேஷை நோக்கி விரலை காட்டி, அட்டிங், ரொம்ப தைரியம்டா உனக்கு. உன் மனசுல என்னடா நினைச்சிட்டு இருக்க? நீ எப்பவும் டெலிவரி பாய் தான்டா.
வேதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா பிச்சைக்காரன் பெரிய புடுங்கி ஆயிடுவியா?
நான் எவ்வளவு யூஸ்லெஸ் ஆகி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா பிஆர் குரூப்ஸ் ஒரு குப்பைன்னு நினைச்சு தூக்கி வீசின உன்னை விட நான் ரொம்ப பெட்டரானவன் தான்.
என்னடா திமிரா பேசுற என்று சொல்லிக்கொண்டே சூர்யா சர்வேஷை நோக்கி வேகமாக வர ஆரம்பித்தான். இந்த காட்சியை பார்த்த பலர் கண்களை மூடிக்கொண்டனர். விஷயம் மிகவும் சூடு பிடித்திருந்தது. சூர்யாவின் உடல் மிகவும் தசைப்பிடிப்புடன் இருந்தது. நகரின் மிகப்பெரிய ரவுடிகளுடன் அவனுக்கு நிறைய தொடர்புகள் இருந்தது. சர்வேஷ் அவன் முன்னால் பறக்கும் சருகை போல தெரிந்தான். ஒரு குத்தினால் அவன் எங்கு சென்று விழுவான் என்று யாருக்கு தெரியும்? ஆனால் அதன் பிறகும் அவன் சூர்யாவுடன் குழப்பம் விளைவிக்க ஆரம்பித்தான். அங்கிருந்தவர்கள் இதை பார்த்து கிசுகிசுக்க ஆரம்பித்தனர்.
அவ்வளவுதான், இன்னைக்கு சோலி முடிஞ்சது. இன்னைக்கு நைட்டு சர்வேஷ்க்கு சங்கு தான்.
அவனுக்கு அப்படிதான் வேணும். அவனுக்கே அவனை யாருன்னு தெரியல. சூர்யா கிட்ட எகத்தாளமா நடந்துகிட்டா இப்படித்தான்.
அங்கே விருந்துக்கு வந்தவர்கள் இதையெல்லாம் தாழ்ந்த குரலில் விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் யாரும் சூர்யாவை தடுக்க முன்வரவில்லை. சர்வேஷ் அடிபடுவதை அனைவரும் பார்க்க விரும்பினர். சர்வேஷ் அவனிடத்தில் நின்று கொண்டிருந்தான். அவன் உடல் மொழியில் எந்த மாற்றமும் இல்லை. அவன் முகத்தில் எந்த பயமும் தெரியவில்லை. சூர்யா சர்வேஷை நோக்கி குத்துவதற்காக கையை நீட்டியவுடன் சர்வேஷ் உடனடியாக அவன் கையை பிடித்து கடுமையான தோணியில் பேசினான்.
நீ எதுக்கு மேலையும் என்ன கொல்ல ஆசைப்படுறியா?
நாயே, நான் உன் ரத்தத்தை குடிப்பேன் பாருடா என்ற வார்த்தைகள் ஆத்திரத்துடன் சூர்யாவின் வாயிலிருந்து வந்தவுடன் சர்வேஷ் தனது மணிக்கட்டை லேசாக திருப்ப முதலில் அனைவரின் காதுகளிலும் ஒரு தெளிவான சத்தம் கேட்டது. அதன் பிறகு சூர்யாவின் வாயிலிருந்து ஒரு குரல் வந்தது.
நீ என்ன அவ்வளவு வெறுக்கிறியா? உனக்கு ஏன் என் மேல வெறுப்பு வருது? நான் உன்னை தொடும்போது உனக்கு நாத்தம் அடிக்குதா
என்று சொல்லியபடியே சர்வேஷ் சூர்யாவின் மார்பில் பலமாக குத்தினான். அவன் காற்றில் பறந்து சில அடி தூரத்தில் விழுந்தான். இதை பார்த்த சர்வேஷ் அதிர்ச்சி அடைந்தான். அவனுக்கு எப்படி இவ்வளவு சக்தி திடீரென்று வந்தது? விக்ரமிடமிருந்து அவனுக்கு கிடைத்த கேப்சூலின் மந்திரமா?
என்ன இது? அவருக்கு என்னாச்சு? அவரால எப்படி இதெல்லாம் செய்ய முடியுது?
நோஞ்சா மாதிரி இருந்த சர்வேஸ்க்கு எங்கிருந்து இவ்வளவு தைரியம் வந்தது? அவரோட பயம் எங்க போச்சு?
சூர்யா வலியால் துடித்து தரையில் விழுந்தான். அதே நேரத்தில் வேதிகாவின் தாத்தா அதியமான் சர்வேஷை நோக்கி வந்து அவன் முகத்தில் பலமாக அறைந்தார். இந்த திடீர் தாக்குதலிலிருந்து சர்வேஷ் மீள முடியாமல் தடுமாறி இரண்டு அடிகள் பின்னோக்கி நகர்ந்தான்.
உன்னை பத்தி நீ என்ன நினைக்கிற? இன்னைக்கு தீரஜோட பிறந்த நாள், ஒரு சந்தோஷமான நாள். எவ்வளவு தைரியம் தான் இப்படி ஒரு பிரச்சனை பண்ணுவேன்.
சர்வேஷும் அதியமானை கோபமாக பார்த்துக் கொண்டிருந்தான். மற்றவர்கள் உதவியுடன் சூர்யா மெதுவாக தரையிலிருந்து எழுந்தபடியே, இன்னைக்கு நான் உனக்கு கொல்லலனா என் பேர் சூர்யா இல்லடா என்று சொல்லிக்கொண்டே சூர்யா தனது செல்போனை எடுத்து ஒரு எண்ணை டயல் செய்தான். எல்லோரும் சர்வேஷை பார்த்துக் கொண்டிருந்த போது சர்வேஷ் தனது இடத்தில் நின்று அதியமானை பார்த்துக் கொண்டிருந்தான். சர்வேஷ் தொடர்ந்து தன்னை பார்த்துக் கொண்டிருப்பதை அதியமான் கவனித்த போது அவர் மிகவும் பயப்படத் தொடங்கினார்.
எனக்கும் வேதிகாவுக்கும் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. என் பக்கம் நியாயத்தை நீங்க புரிஞ்சுக்கவே இல்லை. எப்ப பார்த்தாலும் என்ன அவமானப்படுத்திட்டே இருந்தீங்க. இந்த அறை எனக்கு எப்பவும் ஞாபகம் இருக்கும். நீங்க ரெண்டு வருஷமா வளர்த்த நாய் இப்ப வெளியே போகுது. ஆனா இந்த முறை அது குலைச்சிட்டு போகல.
கடிச்சிட்டு போகுது. நான் உங்க குடும்பத்துக்கு திரும்ப வரணும்னா தீரஜ் என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும்
என்று கர்ஜிக்க வேதிகாவின் கண்கள் சர்வேஷ் மீது மட்டுமே நிலைத்திருந்தன. சர்வேஷ் இப்படி நடந்து கொள்வதை பார்த்து ஒரு அந்நியனைப் போல அவன் முற்றிலும் மாறிவிட்டான் என்று உணர்ந்தாள். மறுபுறம் சர்வேஷின் வார்த்தைகளை கேட்டதும் அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். சர்வேஷ் போன்ற ஒரு சாதாரண மனிதன் வாயிலிருந்து இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவான் என்று யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள். அவனை நிறுத்த, நிறுத்த, அவனை போக விடாத என்று சூர்யா கட்டளையிட்டான். யாரும் தன்னை கேட்கவில்லை என்பதை கண்ட சூர்யா எப்படியோ சர்வேஷை நோக்கி ஓடிச் சென்று அவரது காலை பிடித்துக் கொண்டு, உன்னை யார் இங்கிருந்து போக சொன்னது? நான் சொன்னது உனக்கு கேட்கலையா? சூர்யா பேசி முடித்தவுடன் பத்து கருப்பு ஸ்கார்பியோ கார்கள் அந்த ஹோட்டலின் முன் வந்து நின்றன. இன்றைய விருந்து ஒரு திறந்த வழியில் நடைபெற்றதால் எல்லோரும் இந்த காட்சியை எளிதாக பார்க்க முடிந்தது. சிறிது நேரத்தில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் அந்த கார்களிலிருந்து வெளியே வந்தனர். கைகளில் தடிகள் மற்றும் கத்திகளை பிடித்தபடி, சேகர் தாதா, கடைசியா நீங்க வந்துட்டீங்களா என்று சொல்ல அந்த மனிதன் தலையை அசைத்து கத்தியை காற்றில் அசைத்தபடி,
சூர்யா, என்ன பிரச்சனை? எந்த நாயை நான் அடிச்சு விரட்டணும் சொல்லு.
சேகர் தாதா, இதோ இவன் தான் என்று சூர்யா உடனடியாக சர்வேஷை நோக்கி சொல்ல,
அப்ப சூர்யாவை அடிச்சது நீதானா? அவன் என் ஃப்ரெண்டுன்னு உனக்கு தெரியாதா?
நாள் முழுக்க குறைக்க மட்டுமே தெரிஞ்ச நாய்க்கு எப்படி கடிக்கணும்னு பாடம் கத்து கொடுக்க வேண்டியது அவசியம் இல்லையா?
சின்ன பையன் தற்பெருமை பேசுற. உனக்கு கோபம் அதிகம்னு எனக்கு புரியுது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் யார் என்கிட்ட இப்படி பேசலான்னு உனக்கு தெரியுமா?
மத்தவங்க உன்கிட்ட எப்படி பேசினாலும் எனக்கு கவலை இல்லை. ஆனா நீ என்கிட்ட இப்படி பேசினா ரொம்ப வருத்தப்படுவேன்.
சேகர் தாதா தன் தோளில் வைத்திருந்த கத்தியை சர்வேஷ் ஒருமுறை கூட பார்க்கவில்லை.
உண்மையாவே உனக்கு கொஞ்சம் திமிரு அதிகம்தான்.
உன்ன மாதிரி ஆள் முன்னாடி நான் திமிரு பிடிச்சவனா இருக்க முடியாதா? பார்க்கலாமா?
சர்வேஷின் முகத்தில் எந்த பயமோ சுருக்கமோ இல்லை. ஒரு பேய் அவன் உடலில் நுழைந்தது போல் தோன்றியது. சேகர் தாதா சர்வேஷை முறைத்து பார்க்க ஆரம்பித்தான். ஏன் என்று தெரியவில்லை. ஆனால் சேகர் தாதா சர்வேஷை ஓரளவு பழக்கமானவனாக கண்டான். ஆனால் சர்வேஷை முன்பு எங்கே பார்த்தான் என்பதை அவனால் சரியாக நினைவில் கொள்ள முடியவில்லை.
என்ன உனக்கு என்ன அடையாளம் தெரியலையா சேகர்? என்ன நல்லா பார்த்து ஞாபகப்படுத்திக்கோ.
என்று சொல்ல அதை சற்றும் பொருட்படுத்தாத சேகர் தன் கத்தியை சர்வேஷை நோக்கி ஓங்க அப்போது சர்வேஷின் விரலிலிருந்து ஒரு மோதிரம் கீழே விழுந்தது. உருண்டு சேகர் தாதாவின் காலின் அடியில் நின்றது. சேகர் தாதா அந்த மோதிரத்தை எடுத்த போது அவர் தனது கைகளை நெருப்பில் சுட்டது போல உணர்ந்தான். அது உடனடியாக சர்வேஷின் காலில் விழுந்து கெஞ்சத் தொடங்கினான்.
டைகர், என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க டைகர், நான் உங்களை மறந்துட்டேன். Sorry sorry tiger.
சர்வேஷின் ரகசியம் இப்போது அனைவருக்கும் தெரிய போகிறதா? அவன் இப்போது தனது உண்மையான அடையாளத்தை அனைவருக்கும் வெளிப்படுத்த வேண்டுமா? சர்வேஷ் சேகர் தாதாவை மன்னிப்பாரா? சூர்யா சர்வேஷ் பற்றிய உண்மையை கண்டுபிடிக்கும் போது என்ன நடக்கும்? எல்லாவற்றிற்கும் மேலாக சர்வேஷுக்கும் பி ஆர் குழுமத்திற்கும் என்ன தொடர்பு? விக்ரம் கொடுத்த மாத்திரையால் ஏதேனும் பக்க விளைவுகள் ஏற்படுமா? இந்த ரகசியங்கள் அனைத்தும் ஒரே ரகசியங்கள் அனைத்தும் ஒரே கிளிக்கில் உங்களுக்கு தெரிய வேண்டுமா? உடனடியாக பாக்கெட் எஃப்எம் ஆப்பை டவுன்லோட் செய்து இந்த பிளாக் பஸ்டர் கதையை கேளுங்கள்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.